அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோங்க. இந்த லேண்டு தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 3.5 ஏக்கரா தென்னந்தோப்புங்க. இந்த பார்த்துட்டு இருக்கிற தென்னந்தோப்புங்க. 2.5 ஏக்கரா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மொத்தம் 6 ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நெகமம் ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. சூப்பராக இருக்குங்க. நல்லா தண்ணீர் வசதி உள்ள ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. தார் ரோடு பேஸ்லிங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கிணறு போர்வெல் இருக்குதுங்க. சுற்றிலுமே பென்சிங் போட்டுருக்குறாங்க. மரம் பாருங்கள், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஈல்டு வர கண்டிஷன் ஆகிடுச்சுங்க. பாலை வந்துருச்சுங்க. மரம் எல்லாமே நல்லா இருக்குதுங்க. தனி கிணறுங்க, தனி இபி சர்வீஸுங்க, போர்வெல் எல்லாமே இருக்குதுங்க. இதே கிணறுங்க. கிணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிங்கு போட்டிருக்காங்க. தண்ணி பிரச்சனையே இல்லைங்க. பாருங்க, மரத்தில் எல்லாமே பாசம் பிடிச்சி கிடக்குது பாருங்க. ஃபுல்லாக ட்ரிப் போட்டுருக்காங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. மரம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பராமரிப்பு பண்ணிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாவே தெரியுங்க. உங்களுக்கு பொள்ளாச்சிக்கு பக்கமாகவே வந்துடுங்க. சூப்பரான ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. நல்லா பராமரிச்சுக்கிறாங்க பாருங்க. எல்லா மரமே வந்து பார்த்திங்கன்னா ஈல்டுக்கு வந்துருச்சுங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணுற பூமிங்க, எம்டி பூமிங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன விவசாயம் வேணாலும் பண்ணலாமுங்க. இந்த பூமிக்கு சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த தென்னந்தோப்பு தான் பார்டருங்க.
இந்த லேண்டோட ப்ரைஸ் வந்து ஒரு ஏக்கர் 65 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தம் 6 ஏக்கரா இருக்குதுங்க. இந்த பூமியை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் கால் பண்ணிவிட்டு வாங்க. 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.